ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெந்தய keerai தான். வெந்தய விதைகளை காட்டிலும் வெந்தய கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வெந்தய keerai வந்து குளிர்ச்சியானது. வாரத்தில் 2 நாட்கள் வந்து உணவில் வந்து வெந்தய கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. இதை பருப்பு போட்டு கூட்டாவோ சட்னியாவோ சாப்பிடலாம். வெந்தய keerai அதிக அளவு கிடைக்கும் போது இதை காய வச்சு காஞ்ச இலைகளாவோ பொடியாவோ ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நம்ம குழம்புக்கு கூட்டுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். கண்ணில் ஏற்படும் உஷ்ணத்தில் வந்து கண் நோய் வந்து உண்டாகக்கூடும். இதில் விட்டமின் ஏ சத்து இருக்கிறதுனால கண் பார்வை குறைபாடு வராமல் பாதுகாக்குது. இந்த காஞ்ச கீரைகளை வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து மேத்திங்கிற பேரில் வந்து விற்பாங்க. இதை வந்து நார்த்தன் சைடு எல்லாத்துலேயுமே குழம்புலலாம் யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், செரிமானத்தை மேம்படுத்தவும், கொழுப்பை குறைக்கவும் இந்த keerai வந்து உதவுது. நம்மளுக்கு வந்து மாதவிடாய் காலத்தில் அதிக உஷ்ணத்தினால வந்து வயிற்று வலி ஏற்படக்கூடும். இந்த வெந்தய இலையில் வந்து டயோஜெனின் மற்றும் எஸ்ட்ரோஹான் இருக்கிறதுனால மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்று வலி வந்து குறைக்க உதவுது. அதிக அளவு கீரையை வந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அதிக அளவு கீரையை எடுத்துக்கும் போது வயிற்றுப்போக்கு ஏற்படக்கூடும். மாத்திரை போடுறவங்கெல்லாம் டாக்டர்கிட்ட கேட்டதுக்கு அப்புறமா இந்த கீரையை யூஸ் பண்ணலாம்.